Welcome leaders and new members. X எம்பையரில் photo, அதாவது உங்களுடைய அவதார் எலன் மஸ்க் ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுடைய ஃபோட்டோ வைத்தால் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கீழே பாருங்கள், இம்ப்ரூவ் சிட்டின்னு இருக்குது. சிட்டியை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இதில் பாருங்கள், மேலே ட்ரேடு, என்எஃப்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, அடுத்து ப்ரீமியம் ஸ்டோர்னு இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் ஸ்டோரை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இதில் ஏஐ அவதார்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இதில் டூ பீசஸ் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஸ்டார் இருக்குது. அஞ்சு பீஸ் வாங்கினீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டார் வந்து பே பண்ணணும். பத்து பீசஸ் தேவைன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஸ்டார் வந்து வாங்கணும். இந்த ஸ்டார் எல்லாமே அமௌண்ட்டு பே பண்ணி தான் நம்ம வாங்கணும். இப்போ நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஸ்டாரை வந்து நான் டச் பண்ணுறேன். ரெண்டு ஃபோட்டோ எனக்கு தேவைப்படுற மாதிரி நான் வாங்குகிறேன். ஸோ நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஸ்டாரை டச் பண்ணேன். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், டாப் அப் பேலன்ஸ் பார் நூற்றி நாற்பத்தி எட்டு ஸ்டார்ஸ்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ டாப் அப்னு வரும். டாப் அப் டச் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பேஜ் வரும். மீண்டும் நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் அண்டு பே ஸ்டார்னு காட்டுது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸோ இதேமாரி பேக்கேஜஸ் வந்து வரும். ஃபஸ்ட்டு நூற்றம்பது ஸ்டார்ஸ் மட்டும் வாங்குகிறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பே பண்ணி, அமௌண்ட்டு பே பண்ணி தான் நம்ம வாங்க முடியும் இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே. ஸோ நூற்றி நா நூற்றம்பது ஸ்டார்ஸ் கொடுத்து வாங்குகிறேன். நெக்ஸ்ட்டு பைன்னு இருக்குது பாருங்கள். பையை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பேக்கு போயிட்டு அங்கே உங்களுக்கு நீங்கள் பே பண்ணி விட்டிங்கன்னா ஸோ மீண்டும் உங்களுக்கு பை பார் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஸ்டார்ஸு. மேலே பாருங்கள், கிளிக் டு அப்லோடு இமேஜ். நீங்கள் ஸ்டாரை வந்து அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா click to upload image touch பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள். அதை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோட்டோ எப்படி செட் பண்ணணும், மூணு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும்தான் க்ரீன் கலரில், ஸோ பச்சை கலரில் டிக் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை செட் பண்ணணும். பெருக்கல் குறி காமிக்கிற ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்துக்காது, அப்லோடு ஆகாது. அதனால் பச்சை கலரில் இருக்கிற அந்த ஃபோட்டோ மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ அப்லோடு பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிங்கன்னா அந்த click to upload image touch பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுடைய இமேஜ் பேஜஸ் போகும். அங்கே உங்களுடைய ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக உங்கள் பேஜு ஃபேஸ் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ க்ரீன் கலரில் டிக் வந்துருக்கு. அதே மாதிரி நீங்கள் உட்கார வச்சிங்கன்னா ஸோ அது ரவுண்டாக சுற்றி ஒரு டூ மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும். டூ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் கூட டைம் எடுக்கும். ஸோ வெரிஃபை பண்ணி அப்லோட் ஆகி உங்களுக்கு இதேமாதிரி வரும் பாருங்கள். ரெண்டு ஃபோட்டோ வந்து என்னுடைய முகத்தை வச்சு அவதார் வந்து விட்டது. ஸோ ரெண்டாவது ஃபோட்டோவாக இருக்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். கீழே பாருங்கள், இந்த ஃபோட்டோ யூஸ் these Avatar, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜில் உங்களுடைய அழகான முகம் தெரிந்துவிடும். ஸோ அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோவை வைத்து மகிழ்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம்.
எக்ஸ் எம்பரில் ஒரு வேறு லெவலில் இந்த புதிய தொழில்நுட்பத்தை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. உங்கள் ஃபோட்டோவை வைத்து நீங்கள் மகிழ்ந்து மற்ற நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த உங்களுடைய அவதார் ஃபோட்டோவை ப்ரொமோட் பண்ணலாம். So one or two time பார்த்துட்டு இந்த உங்களுடைய ஃபோட்டோ வைத்து பாருங்கள். ஸோ இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபோட்டோ வைக்கணும். மறக்காமல் Web three world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.